வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாபியாம் நமஹ. ஸ்ரீ கோ ஸ்ரீ மகாகணாதிபதையே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அன்றைய தினத்திலே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 15ஆம் நாள் 31/08/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிடுகின்றோம். இன்றைய தினம் சனி பிரதோஷம். இன்றைய தினம் இரவு 10:20 மேல் மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் இரவு 10:20 மேல் எந்த விதமான வெளியூர் பிரயாணங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படி தீராத பட்சத்தில் வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால் தாங்கள் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள்.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை இன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் 15ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 31/08/2024. சூரிய உதயமானது காலை 6 மணி 6 நிமிடம் 30 வினாடிக்கு. அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருதௌ. மாசமானது சிராவண மாசே, ஆவணி மாதம் சிம்ம மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திரையோதசியாம், திரையோதசி திதி 58 நாழிகை 16 வினாடி. அதாவது பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 24 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு திரையோதசியாம் சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசியாம் திரையோதசி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், நமது குடும்பத்தில் இறந்தவர்கள் இறந்த தினத்தில் அவர்கள் இறந்த நொடியில் எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பித்ருகர்மாக்களை எந்த வழிகளில் செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக செய்யக்கூடாது.
அதையும் மீறி அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்தாலும் அல்லது பித்திருக்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் அவர்களுடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை வந்து சேரும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் நிச்சயமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை, சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் 40 நாழிகை 36 வினாடி, இரவு 10 மணி 20 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக ஆவணி மாதத்தில் புஷ்ய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து அடியேனுடைய மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் இதே தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு 10 மணி 20 நிமிடம் 30 வினாடி வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ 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 கண்டருடைய குரு பூஜை. கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே பிரதோஷம், சனி பிரதோஷம். இன்றைய ராகு காலமானது காலை 9 மணி 6 நிமிடம் 30 வினாடி முதல் 10 மணி 36 நிமிடம் 30 வினாடி வரை. யமகண்டமானது பிற்பகல் 1 மணி 36 நிமிடம் 30 வினாடி முதல் 3 மணி 6 நிமிடம் 30 வினாடி வரை. குளிகை காலமானது காலை 6 மணி 6 நிமிடம் 30 வினாடி முதல் 7 மணி 36 நிமிடம் 30 வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி 6 நிமிடம் 30 வினாடி முதல் 8 மணி 6 நிமிடம் 30 வினாடி வரை குருஹோரை. காலை 10 மணி 36 நிமிடம் 30 வினாடி முதல் பிற்பகல் 12 மணி 6 நிமிடம் 30 வினாடி வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3 மணி 33 நிமிடம் முதல் காலை 9 மணி 48 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:48:30 முதல் மாலை 4:03:30 வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:03:30 முதல் இரவு 10:20:30 வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:20:30 முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 4:53:30 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.